ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا أحمد عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وبارك وسلم كما تحبه وترضى عدد ما تحبه وترضى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وآله وسلم: من التمس رضا الله بسخط الناس كفاه الله مؤنة الناس، ومن التمس رضا الناس بسخط الله وكله الله إلى الناس، أو كما قال صلى الله عليه وآله وسلم. கண்ணியத்துக்குரிய நேயர்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இந்த மனித சமுதாயத்தை பெரிய ஒரு நோக்கத்துக்காக வேண்டி படைச்சிருக்கிறான். குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்துகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நாங்கள் இந்த மனிதர்களையும் இந்த ஜின்களையும் இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றோம் அல்லாஹுவை வணங்குறதுக்காக வேண்டி அன்றி வேறொன்றுக்கும் இல்லை. ஐ லியஅரிஃபு, அல்லாஹுவை விளங்கோனும், அல்லாஹு அறியோனும், அல்லாஹுவை மட்டுமே வணங்கோணும் என்றதுக்காக வேண்டி தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களையும் இந்த ஜின்களையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் படைச்சிருக்கிறான். மேலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸவ் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன்.
மனிதர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்களா நாங்கள் மனிதர்களை இந்த உலகத்தில் வீணாக படைச்சிருக்கிறோம் என்பதாக, நோக்கம் இல்லாமல் சும்மா படைச்சி போட்டிருக்கிறோம் என்பதாக மனிதர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்களா? மேலும் அந்த மனிதர்கள் திரும்ப எங்கள்கிட்ட வர மாட்டாங்கன்னு நினைச்சு கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களைய பார்த்து குர்ஆன்ல கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், அயஹ்சபுல் இன்சானு ஐ யுத்ரக சுதா. மனிதன் நினைச்சு கொண்டிருக்கிறானா, மனிதன் அப்படியே சும்மா விடப்படுவான் என்பதாக மனிதன் நினைச்சு கொண்டிருக்கிறானா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்கிறான். எனவே நேர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உலகத்துடைய நோக்கம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கணும், அல்லாஹுவை மட்டுமே வணங்கணும். குர்ஆன்ல ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்துகிறான், ஷைத்தான் உங்களுக்கு நாங்கள் தெளிவான விரோதியாக அல்லாஹ் ஆக்கிக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அதுவுன் முபீன், இந்த ஷைத்தான், இந்த இப்லீஸ் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹுவை மட்டுமே வணங்குங்க, ஐதான் சிராத்தல் முஸ்தகீம், ஐதான் நேரான பாதை. அல்லாஹுவை மட்டுமே வணங்கணும், அல்லாஹுவை மட்டுமே, அல்லாஹுடைய அடிச்சுவடுகளை மட்டும் பின்பற்றணும், அதுதான் நேரான வழி என்பதாக குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறான். எனவே எங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஆயுள் காலம் ஆக குறுகிய கால சின்ன ஆயுள் காலம் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. எங்களுக்கு முந்தின வாழ்ந்த நபிமார்கள், எங்களுக்கு முந்திய வாழ்ந்த கவும்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆயுள் காலம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த காலங்கள், நேரங்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அமல் இபாதத்துகள் எல்லாமே மிகவும் நீளமான முறையில் இருந்துச்சு. ஹசரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நீண்ட கால ஆயுள் காலம். ஹசரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க 950 வருடம் அல்லாஹ்ட பாதையில் மக்களை அழைச்சாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறு எடுத்தமெண்டா நீண்ட நீண்ட ஆயுள் காலம், நீண்ட நீண்ட ஆயுள் காலம் அந்தந்த நபிமார்களுடைய காலங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருந்தான். அதனுடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு கொடுத்திருந்தான். இப்ப அந்தந்த காலங்களோட வாழ்ந்த மனிதர்களுடைய சம்பவங்கள் மட்டும்தான், ஹிஸ்டரி மட்டும்தான் பேலன்ஸ் ஆகிக்குது, சரித்திரம் மட்டும்தான் பேலன்ஸ் ஆகிக்குது, ஆட்கள் யாருமே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஅமாரு உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன் இல்லா மா ஜாத கலீல். என்னுடைய உம்மத்துடைய ஆயுள் காலம் எப்படி என்று சொன்னா 60 வயசு அல்லது 70 வயசு கிடப்பட்ட ஆயுள் காலம்.
அதை தாண்டி வாழ்கிறவங்க மிகவும் குறைவானவர்கள். அதிகமான பேருட எங்களுடைய ஆயுள் காலம் 60 வயசு அல்லது 70 வயசுக்குண்டான ஆயுள் காலம் தான். இப்போ இந்த குறுகிய கால இந்த ஆயுள் காலத்தை இதை நாங்கள் இன்பம் உள்ளதாக, இதை நாங்கள் குதூகலம் உள்ளதாக நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். அதுக்குண்டான இல்ம, அதுக்குண்டான அறிவை நாங்கள் படிக்கணும். ஒவ்வொரு ரமலானும் எங்களுக்கு சொல்லித்தார பாடம் என்ன என்று சொன்னா, ஒவ்வொரு ரமலான்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறான் இந்த மனிதன்ட உள்ளத்தால மனிதன் அல்லாஹ் இடத்துல நெருங்கணும். ஏனெண்டா மனிதன் இன்றைக்கு தண்ட வெளிரங்கத்தை அழகாக்கி கொள்ற விஷயத்துல, தண்ட வெளிரங்கத்தை கவனிக்கிற விஷயத்துல மனிதன் இன்றைக்கு அதிகம் கவனம் செலுத்துறான். இன்றைக்கு தண்ட உடலை அழகாக்கி கொள்றதுலையும் வெளிரங்கமான விஷயங்களை கவனிக்கிறதுலையும் மனிதனுடைய காலங்கள், நேரங்கள், பணங்கள் அதுக்காக வேண்டி செலவழிக்கப்படுது. ஆனால் மனிதனுடைய உள்ரங்கம், மனிதனுடைய கல்பு, மனிதனுடைய அந்தரங்கம் இது அழகாக்கி கொள்கிற விஷயம், இதை கவனிக்கிற விஷயம், இதை வெளிச்சம் உள்ளதாக ஆக்கி கொள்கிற விஷயத்தில் மனிதன் மிகவும் பின்னடைஞ்சு தான் இருக்கிறான், பலகீனமான முறையில் தான் இருக்கிறான். ஒவ்வொரு ரமலானும் வருது, மனிதன் பசியில் இருக்கிறான், பட்டணியில் இருக்கிறான். ஒரு மாதம் தாகத்தோட பசிச்சிருந்து அதுக்கு ஒவ்வொரு விதமான முறையில் சயின்டிஃபிக்கலி நிறைய நலவுகள் எல்லாம் செல்கிறாங்க. நோன்பு பிடிச்சா இன்ன இன்ன நலவுகள் கிடைக்குது, இன்ன இன்ன நோய்கள் இல்லாமல் போகுது, உடலுக்கு இவ்வளோ பெரிய ராகத்து கிடைக்குது, உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அனவசிய கலரிஸ்கள் எல்லாம் இல்லாமல் போகுது, இப்படி என்று சொல்லி சயின்டிஃபிக்கலாக ஒவ்வொரு விஷயங்களை கண்டுபிடிச்சி சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கணும், எங்கட கல்புள்ளுக்கு, எங்கட உள்ளத்துக்குள்ளு கீக்கக்கூடிய இந்த நோய்கள், எங்கட உள்ளத்துக்குள்ளு கீக்கக்கூடிய இந்த மனோ இச்சை, இந்த உலகத்துடைய மோகம், இந்த பொறாம, பெருமத்தனம், பெரிய எண்ணம், அடுத்தவர்களை தரை குறைவா நினைக்கிறது, நிறைய நோய்கள் இருக்குது. அம்ராலுல் குலூப் என்று சொல்லி, கல்புடைய நோய்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் செல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த அம்ராலுல் குலூப், இந்த கல்புல இருக்கக்கூடிய இந்த நோய்களுக்கு நாங்கள் எந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் மறந்து செஞ்சிக்கிறோம், எந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் அதை பற்றி யோசிச்சிக்கிறோம், கவலைப்பட்டிருக்கிறோம், அதை நாங்கள் இல்லாமாக்கி கொள்றதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சிக்கிறோம் என்று சொல்லி பார்த்தா அதனுடைய கவனங்கள் மிகவும் குறைவாக தான் இருக்குது. அதனால் கண்ணியத்துக்குரிய மேலான நேயர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உடல் இது பூமிக்கு போகக்கூடியது. இந்த உடல் குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்துகிறான். மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. இந்த மண்ணிலிருந்து தான் நாங்கள் உங்களையே படைச்சோம், இந்த மண்ணுக்கு மேலே நாங்கள் உங்களையே வாழ வைக்கிறோம், இந்த மண்ணுக்குள்ளே நாங்கள் உங்களையே திருப்ப அனுப்புகிறோம், இந்த மண்ணிலேருந்தே நாங்கள் உங்களையே திருப்ப எழுப்பாட்டுறோம். அப்போ இந்த உடல் இது மண்ணுக்கு போகக்கூடியது. பயணம் செய்யக்கூடியது எங்களோட ரூஹ், எங்களோட கல்பு. என்ற ஆலமுல் அர்வாஹ்ல நாங்கள் உடல் இல்லாமல் தான் இருந்தோம். ஆலமுல் அர்வாஹ்ல அல்லாஹ் எல்லாம் ரூஹ்களையும் படைச்சிட்டு ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்டான் எங்கள்கிட்ட, அலஸ்து பி ரப்பிக்கும். குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்துறான், அலஸ்து பி ரப்பிக்கும், உங்களைய படைச்சி பரிபாலிக்கக்கூடிய ரப்பு நான் அல்லவா? அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எல்லாமே சென்னோம், காலு பலா ஷஹித்னா, யா அல்லாஹ் நிச்சயமாக நீ தான் எங்களுடைய ரப்பு யா அல்லாஹ். அதற்கு பின்னால் அல்லாஹ் இந்த ரூஹ தாயுடைய வயிற்றுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வடிவத்தில் அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். ஒரு விந்து துளிய இரத்த கட்டியாக மாத்துறான், இரத்த கட்டிய ஒரு சத கட்டியாக மாத்துறான், அந்த சத கட்டிய எலும்புகளாக மாத்துறான், அது கொசக்கால சதைகளை புகத்தி அல்லாஹ் ரூஹ ஊதி வெளியாக்குறான். இது எல்லாத்தையுமே இந்த ஏற்பாடுகளை செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அப்ப மனிதன் ஆலமுல் அர்வாஹ்ல ஈக்க போக்கல உடல் அற்றவனா தான் இருந்தான். இந்த உலகத்துல வாழ்றதுக்காக வேண்டிதான் இந்த உடல் தரப்பட்டிருக்குது. இந்த உலகத்துல இந்த போக்கல இந்த உடலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மண்ணுக்கு உள்ளாக்குவான். இந்த மனிதனுடைய ரூஹ் இதுதான் பயணம் செய்யக்கூடியது. மனிதனுடைய கல்பு, இந்த கல்ப மனிதன், இந்த உள்ளத்தை மனிதன் வெளிச்சம் உள்ளதாக, பிரகாசம் உள்ளதாக, துப்புரவு உள்ளதாக ஆக்கிக்கொள்ளணும். இன்றைக்கு மனிதன் இந்த கல்பை எந்த அளவு தூரத்துக்கு இந்த உலகத்துடைய மோகத்தோடு ஆக்கி வச்சிருக்கிறானோ அந்த அளவு தூரத்துக்கு மனிதனுடைய அல்லாஹுடைய தொடர்புல இருந்து மனிதன் தூரமாகி கொண்டு போறான். இந்த உலகத்துடைய மோகம் மனிதனை இன்றைக்கு ஹக்கில் இருந்து தூரமாக்கி கொண்டு போகுது. ஏண்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மோகங்கள் இருக்குது. சிலவங்களுக்கு பணத்திட மேல மோகம், சிலவங்களுக்கு பெண்ட மேல மோகம், பெண்கள்ட மேல, சிலவங்களுக்கு பதவிட மேல மோகம், சிலவங்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள மேல மோகம், சிலவங்களுக்கு வஸ்துக்கள் படைப்பினங்கள மீது மோகம்.
சிலவங்களுக்கு ஒவ்வொரு விதமான மோகங்கள் இருக்குது. கண்ணியத்திட மேல ஒரு கூட்டம் போதை வஸ்துட மோகத்தில் அலைகிறாங்க. இப்படி மனிதன் உலகத்துல ஒவ்வொரு விதமான போதைக்கு மாட்டுப்பட்டு ஒவ்வொரு விதமான மோகத்தோட மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனா உடல் அளவுல மனிதன் தொழுகிறான், நோன்பு நோட்கிறான், சதக்கா ஜக்காத்துகளை கொடுக்கிறான், ஹஜ்ஜு செய்கிறான், உம்ரா செய்கிறான். ஆனா கல்பியன் தன்னுடைய உள்ளத்தால இறைவனை நெருங்கினானா, அல்லாஹுவை நெருங்கினானா, அல்லாஹ்ட தொடர்பை ஏற்றுக்கொண்டானா என்று பார்த்தா அது கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆனா மனிதன் வெளிரங்கம், ஆனா மனிதனுடைய பெயர் எல்லாமே மனிதன் முஸ்லீமாக இருக்குது. ஆனா தன்னுடைய கல்பு மனிதன் உலகத்துடைய மோகத்தோடு ஆக்கிப்பட்டிருக்கிறான். அதனால கணிதக்குரிய மேலான சகோதரர்களே, சகோதரிகளே, நேயர்களே, எங்கட உள்ளத்தை நாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும். இந்த உள்ளத்துல வரக்கூடிய ஆகப்பெரிய ஒரு நோய் தான் இந்த அனானியத் என்று செல்லக்கூடியது, இந்த மமத, இந்த நான் என்று செல்லக்கூடியது. இதுதான் எல்லா விதமான நோய்களுக்கும் அடிப்படை. மனிதண்ட உள்ளத்துல ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு இந்த நான் என்று செல்லக்கூடியது, அனானியத். ஏண்ட டேலண்ட், ஏண்ட சக்தி, ஏண்ட பணம், ஏண்ட காசு, ஏண்ட அறிவு, எல்லாமே ஏண்ட நான் சம்பாதிச்சது எல்லாம் ஏண்ட என்று சொல்லி அல்லாஹுவை மறந்து வரக்கூடிய அந்த நான் என்ற உணர்வு இருக்குதே, அது ரொம்பவும் பயங்கரமானது. ஏனென்றா இதனுடைய ஏஜென்ட் யார் என்றா, இந்த நான் என்ற இந்த அனானியத்துக்கு இதற்கு ஏஜென்ட் யார் என்று சொன்னேன்டா, இதுக்கு தலைவன் யார் என்று சொன்னேன்டா ஷைத்தான், இப்லீஸ். ஏனென்றா முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள படைச்சிட்டு அல்லாஹ் மலாயிகா மாக்களுக்கு சுஜூது செய்ய சொன்னான். எல்லாமே சுஜூது செஞ்சாங்க, இல்ல இப்லீஸ், இப்லீஸை தவிர. அவனுக்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நீ ஏன் சுஜூது செய்ய மறுத்துச்சு, உன்னைய எது மறுத்துச்சு சுஜூது செய்ய? அல்லாஹுடைய கட்டளைய புறக்கணிக்கிறதுக்கு உனக்கு எது மறுத்துச்சு, உனக்கு எது தடையாவிச்சு? அந்த சந்தர்ப்பத்தில் ஷைத்தான் சொன்னான் என்ன, இப்லீஸ் சொன்னான், ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னைய நெருப்பால படைச்சிக்குது, அவரை மண்ணால படைச்சிக்குது. அன ஹைருன் மின்ஹு, எனவே நான் சிறந்தவன் என்று சொல்லி சொன்னான். அன ஹைருன், இந்த முதலாவது இந்த உலகத்துல இந்த அனானியத்தை, இந்த மமதைய வெளிப்படுத்தினவன் ஷைத்தான்.
அல்லாஹ்க்கு ஆக வெறுப்பான ஒரு விஷயம் ஒன்று இருக்கும் என்றா, ஒரு மனிதண்ட உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வுகள்ல, மனிதண்ட உள்ளத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல அல்லாஹுக்கு ஆக வெறுப்பான ஒரு விஷயம் ஒன்று இருக்கும் என்றா, இதுதான் இந்த அனானியத் என்று செல்லக்கூடியது. இந்த மமத, அல்லாஹுவை மறந்துட்டு மனிதனுக்கு வரக்கூடிய இந்த மமத, இந்த நான் என்ற தன்மை, இது அல்லாஹுக்கு ஆக வெறுப்பான ஒரு விஷயம். அதனால தான் ஷைத்தான் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உணர்வினால தான், அந்த அனானியத்தால தான், அந்த மமதையால தான் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஷைத்தான அல்லாஹ் லானத்துக்கு உண்டாக்கிட்டான். அல்லாஹ்ட லானத்துக்கு உண்டாகப்பட்டவன், அல்லாஹ்ட சாபம் உண்டாகப்பட்டவனாக ஷைத்தான் மாறிட்டான். என்ன காரணம்? இந்த மமதை தான், இந்த நான் என்ற அனானியத், இந்த நான் என்ற தன்மை, அல்லாஹுவை மறந்து வரக்கூடிய இந்த நான் என்ற தன்மை. கணிதக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு மனிதன் உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹுவை விளங்காம, அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச உபகாரங்களை விளங்காம, அல்லாஹ் எங்களுக்கு தந்த நியாமத்துகளை விளங்காம, மனிதன் இன்றைக்கு இது எல்லாத்தையுமே மறந்துட்டு இன்றைக்கு மனிதன் இந்த அனானியத்தோட தான் பூமியில நடந்து கொண்டிருக்கிறான். இந்த நான் என்ற தன்மையோட, இந்த உணர்வோட தான் பூமியில நடந்து கொண்டிருக்கிறான். இந்த நான் என்று நடக்கிறவர்களை பார்த்து குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்துல ஞாபகப்படுத்துறான். இன்றைக்கு மனுஷன் செல்றான், ஏண்ட டேலண்ட், ஏண்ட பணம், ஏண்ட சக்தி, ஏண்ட அதிகாரம் என்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஞாபகப்படுத்துறான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர், மனிதனுக்கு ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு, மனிதனுக்கு ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு, எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காலம் ஒன்று இருந்துச்சு. அந்த காலம் எப்படியாப்பட்ட காலம் என்றா, ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா, பெயர் சூட்டப்பட இயலாத, ආමන්ත්‍රණය කරගන්නට බැරි, பெயர் சூட்டப்பட இயலாத ஒரு விந்து துளியாகத்தான் நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தோம். ஒரு தண்ணி டொட்டை தான் நாங்கள் இருந்தோம் ஆரம்பத்தில். அப்ப இந்த தண்ணி டொட்டை தான் அல்லாஹ் இரத்த கட்டியாக மாத்தி, சத கட்டியாக மாத்தி, அதை எலும்புகளாக மாத்தி, அதை ஒசக்கால சதைகளை புகத்தி, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, தாய்மார்களோட வயிற்றுல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வடிவமைச்சு ரூஹ கொடுத்து அல்லாஹ் தான் தாய்மார்களோட வயிற்றுல இருந்து வெளியாக்கினான். அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒன்றுமே தெரியா என்பதாக குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கப்படுத்துகிறான். எனவே கணிதக்குரிய மேலான சகோதரர்களை, மனிதண்ட ஹாலாத் இதுதான், மனிதண்ட ஹகீகத் இதுதான், மனிதண்ட ஆரம்பம் உண்மை இதுதான். இப்படி இருந்து தான் மனிதன் இன்றைக்கு கொஞ்சம் அறிவு வளர்ந்ததுக்கு பின்னால, கொஞ்சம் உடல் வளர்ந்ததுக்கு பின்னால, கொஞ்சம் படிப்பு வந்ததுக்கு பின்னால, கொஞ்சம் கண்ணியம் அதே மாதிரி சல்லி வந்ததுக்கு பின்னால மனிதன் இது எல்லாத்தையுமே மறந்துடுறான். எங்கே இருந்து வந்தோம், எப்படி வந்தோம், யார் எங்களை உருவாக்கினது, எப்படி நாங்கள் உருவாக்கப்பட்டவர்கள், எங்களோட ஆரம்பம் என்ன என்றதை மனிதன் மறந்துடுறான். அதனால தான் மனிதன் உலகத்துல ஒரு கஃப்லத்துல ஒரு மறதியாளனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன்? இந்த மனோ இச்சைகள், இந்த உலகத்துடைய மினுக்கத்தை கண்டு, இந்த மயக்கத்தை கண்டு, இதுல மதிமயங்கி, இந்த மோகத்துல இதுல உள்ளத்தை பறி கொடுத்து இந்த மோகத்துல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால மனிதன் எங்கே இருந்து வந்தான், எப்படி வந்தான், யாரு உருவாக்கினது, யார் எங்களுக்கு இதெல்லாம் தந்தது என்ற அந்த உண்மையை, அந்த ஹக்கீகத்தை மனிதன் மனோ இச்சை அப்படியே மறைச்சி விட்டுடுது. மனிதன் மனோ இச்சையும் மனிதனுடைய ஆசைகளும் அது அப்படியே மனிதனை மறதியில போட்டு வச்சிக்குது. அதனால தான் கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, சகோதரிகளே, நேயர்களே, இந்த உலகத்துல மனிதன் அதிகமா இந்த ஆசை வைக்கிறதை விட்டு மனிதன் தவிர்த்து கொள்ளணும். ஏண்டா எல்லாம் விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை இந்த ஆசை தான். அதனால் இந்த ஆசைகளை விட்டு மனிதன் தவிர்ந்து கொண்டு, இந்த ஆசைகளை விட்டு மனிதன் மனோ இச்சைகளை விட்டு தௌபா செஞ்சு மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல தன்னுடைய உள்ளத்தை பறி கொடுத்து, உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்போட உலகத்துடைய வாழ்க்கையை மனிதன் கழிச்சிட்டான் என்றா மனிதனுடைய ரமலான், மனிதனுடைய அனைத்து விதமான அமல்கள் எல்லாமே இன்பம் உள்ளதாக மாறிடும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை நாங்கள் பேசினோமோ கேட்டோமோ அந்த விடயங்களை அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.